ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் கழித்து உங்களுக்காக இன்றைக்கி ஒரு மார்னிங் ரொட்டீன் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா எப்பயும் போல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். மார்னிங் ரொட்டீன் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்க அப்படின்னா எனக்கு இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான டே அப்படின்னு கூட சொல்லலாம். இருபத்தி மூணு நாலு என்னோடய பர்த்டே, எனக்கு பிறந்த நாள் இன்றைக்கி. காலையில் எப்பயுமே எந்திரிச்சு கண்ணாடியில் என்னோடய முகத்தை பார்த்துட்டு பக்கத்துலேயே இருக்கிற கேலண்டரில் வந்து டேட்டை கிழிச்சிட்டு அப்படியே திரும்பி சாமி ஃபோட்டோவையுமே பக்கத்தில் சாமி ரூம் பார்த்தாலே தெரியும். அந்த ஸ்க்ரீனை பார்க்குறது என்னோடய ஒரு பழக்கம். அதில் இந்த டேட்டு இன்றைக்கி நான் எடுக்கும்போது எனக்கு அப்படியே சடனாக எங்கள் அப்பாவோட ஞாபகம் வந்துச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா எப்போவுமே என்னோடய பர்த்டே அப்பா இருக்கிற வரைக்கும் பிறந்தநாள் ரொம்ப கிராண்டாக சூப்பராக, கிராண்டான்னு பார்த்திங்கன்னா புது ட்ரெஸ் எடுத்துகிட்டு நல்லா பக்கத்தில் சித்தி சித்தி பெரியப்பா பசங்கள்லாம் இருப்பாங்க இங்கே உச்சப்புள்ளியில். அவங்கெல்லாம் சேர்ந்து ஒன்றா சமைச்சி சாப்பிட்டுட்டு கேக்கெல்லாம் வெட்டினது கிடையாது. கேசரி பாயாசம் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி ஜாலியாக போகும் எப்பயுமே. இன்னொன்று என்னோடய பிறந்த நாள் வந்து ஒன்று டு ஃபிஃப்த்து வரைக்கும் பார்த்திங்கன்னா லீவில் வரும். அப்புறம் ஃபுல்லாக ஸ்கூல் டேஸில் லாஸ்ட்டு வரும். இல்லைன்னா மேக்ஸிமம் அதுக்குள்ளே ஸ்கூல் முடிஞ்சிடும். ஸோ ஃப்ரெண்ட்ஸோடலாம் செலிப்ரேட் பண்ணுற மாதிரி மேக்ஸிமம் இருக்கவே இருக்காது. அதுதான் அந்த ஒரு ஞாபகங்கள் அப்படி வந்துகிட்டே இருந்துச்சு. அப்பாவுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அப்பாவுக்கு பிறகு ஒரு நாள் கூட நான் பர்த்டே செலிப்ரேட் பண்ணதே கிடையாது. அது எனக்கு அந்த ஃபஸ்ட்டு வருஷம் அப்பா இருந்த ஃபஸ்ட்டு வருஷம் செலிப்ரேட் பண்ணலை, ட்ரெஸ் எடுக்கலை, எதுவுமே பண்ணலை, அதை அப்படியே விட்டேன். மேரேஜுக்கு பிறகுமே வந்து அதை நான் யோசிக்கவே இல்லை. அப்புறம் பசங்க ஹஸ்பண்டு அப்படிங்கிறனால அதை நான் அவ்வளோவா யோசிக்கவும் கிடையாது. காலையில் எந்திரிச்சு நம்ம எல்லா வேலைகளையும் ஃபஸ்ட்டு ஒர்க் வந்து இந்த கூட்டுறதா தான் இருக்கும். ஏன்னா விளக்குமாத்தை எடுத்து வெளியில் எல்லாத்தையும் நீட்டாக கூட்டி தண்ணி தெளித்து கோலம் போட்டோம் அப்படின்னா அது ஒரு சூப்பராக மங்களகரமாக இருக்கும். அந்த வேலை தான் அடுத்து போயிட்டுருக்கு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு நான் எந்திரிச்சு பார்க்கக்கூடிய வேலைகள். அதனால தான் உங்களுக்கு கொஞ்சம் இருட்டாக இருக்கும். இடையில பேக் கேமரா ஆன் பண்ணியிருந்தேன். ஒரு சில இடங்கள் வெளிச்சமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எடிட் பண்ணும்போது தான் பார்க்குறேன்.
அடுத்து இன்றைக்கி என்ன ஒர்க்கு நம்ம பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே அம்மா வீட்டில் வந்து அந்த சீடி படி போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்கு வந்து கல் வச்சு கைப்பிடிச்சவர் கட்டுவோம் அப்படிங்கிற பிளானில் தான் இருந்தோம். ஆனால் கொஞ்சம் வெயிட்டு ஏற்ற வேண்டாம், கொஞ்சம் படி வந்து பார்த்திங்கன்னா செங்குத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும், அதனால கொஞ்சம் வெயிட் ஏற்ற வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னனால நம்ம வந்து கைப்பிடி ஸ்டீலில் போடுவோம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கு தான் வர்றதா சொல்லியிருந்தாங்க. அதுக்கான திங்ஸ் எல்லாம் நம்ம இறக்கி வச்சுருந்தோம். அந்த ஒர்க்கு தான் இன்றைக்கி. அதுக்காக காலையிலே வந்து என்னை கொண்டு போயிட்டு அவங்க வீட்டில் விட்டுட்டு ஆஃபீஸ் போயிடுவாங்க. அதுக்காக தான் வேக வேகமாக வீட்டு வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு அவங்க வந்து ஒரு ஆறரைக்கெல்லாம் வர்றதா சொல்லியிருந்தாங்க. அப்போ நம்மளும் அந்த டயத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் வேகமாக எல்லா வேலைகளுமே முடிச்சுட்டு போகிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஹேண்டில் வந்து கேட்பீங்க, எஸ்எஸ்ல போடுவோம் அப்படிங்கிற பிளானில் ஃபஸ்ட்டு யோசித்தோம். ஆனால் என்ன எஸ்எஸ்ன்னு விசாரித்தாலுமே நான் பார்க்கக்கூடிய வீடுகளில் நம்மளை விட நல்ல வசதியாக உள்ளவங்க கூட அங்கே எஸ்எஸ்ல போட்டிருந்தாலுமே லைட்டாக துரு ஏறுற மாதிரி கருப்படிக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்போ யோசித்தேன், சரி வேண்டாம், நம்ம வந்து ஸ்டீல்லையே போட்டுட்டு ப்ரைமர் அடித்து பெயிண்ட் ஒர்க் பண்ணிடுவோம், கொஞ்சம் ஓரளவு நல்லாயிருக்கும், லைஃப் பார்த்துக்கலாம் இப்போதைக்கு அப்படிங்கிற மாதிரி அது போட்டாச்சு. ஸ்டீலில் தான் நம்ம போட்டிருக்கோம். போடவுமே நல்லா லுக்காக நல்லா இருந்துச்சு. தரெல்லாம் பார்த்திங்கன்னா முன்னாடி நல்லா சும்மா ஃப்ளாட்ஃபார்மாக கிடந்துச்சு. இப்போ வந்து இந்த கல் வச்சு ரோடு போட்ட பிறகு நம்ம என்ன தான் சாணி கரைச்சி தொளிச்சாலும் கோலம் போடும்போது அவ்வளோவா கொஞ்சம் லுக்காக இல்லை. என்ன வெளியில் தண்ணியை தெளித்து போட்டுட்டு அது நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் கொஞ்சம் ஈரமாக தானே கிடக்கும். அதனால் அதுக்கிடையில உள்ளுக்குள்ளே உள்ள முத்தத்தை ஃபுல்லாக நம்ம கூட்டிட்டோம் அப்படின்னா அது காயிற டைமில் வந்து அப்புறம் நம்ம கோலம் போட்டுக்கலாம் அப்படிங்கிறனால எப்பயுமே நான் அப்படி தான் பண்ணுவேன். வெளியில் வாசலை தெளித்து கோலம் போ தண்ணி தெளிச்சிட்டு அப்புறம் உள்ளே கூட்டுவேன். கூட்டிகிட்டு இருக்கும்போதே எப்படியும் சின்னது முழிச்சிரும். நம்ம எந்திரிச்சு கொஞ்சம் நேரத்துலையே அவன் எப்படியாவது முழிச்சிருவான். அப்புறம் அவனை கூட்டிகிட்டு வந்து வச்சுட்டு மற்ற வேலைகள் பார்க்குற மாதிரி இருக்கும். பாருங்களேன், நல்ல தூக்கம் எல்லாருக்கும். இப்போ ஸ்கூல் லீவு விட்டாச்சு. அப்போ நம்ம சீக்கிரமாக எந்திரிக்கணும், எல்லா வேலைகளும் முடிக்கணும் அப்படிங்கிறது இல்லை. இருந்தாலும் அவங்க அப்பா இவங்க வந்து கரெக்டாக ஏழு மணிக்கெல்லாம் வீட்டிலேருந்து வேலைக்கு கிளம்பிடுவாங்க. அதனால அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இப்போவுமே சீக்கிரமாக எந்திரிக்கிற மாதிரியே எனக்கு லைஃப் லாங் அமைஞ்சிருச்சு. எனக்கு என்னைய இப்போ ஒரு சில நேரம் நான் நினப்பேன், நல்ல ஒரு ஆறு மணி ஆறரை வரைக்கும் நல்லா தூங்கி எந்திரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி மனசில் தோணிகிட்ருக்கு.
ஆனால் பார்த்திங்கன்னா அப்போ இருந்து இப்போ வரைக்கும் நம்ம அந்த நாலரை அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிற மாதிரியே பிளானிங்காகவே அமைஞ்சிருச்சு. ஏன்னா ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, பாய் சாயந்தரம் வந்த உடனே பாய் முடையணும், அப்புறம் காலையில் எந்திரிச்சு சீக்கிரமாக எந்திரிச்சு படிச்சுட்டு அப்புறமா தான் நான் மேக்ஸிமம் போவேன் இப்போ ஸ்கூலுக்கு அப்படின்னு. அதனால அப்பையும் அந்த நாலு டு நாலரை எந்திரிப்பேன். அப்புறம் வேலைக்கு உடனே அடுத்து அந்த ஸ்கூல் முடித்த அடுத்த அந்த அடுத்த நெக்ஸ்ட்டு டேயே வேலைக்கு மெடிக்கல் ஷாப் போகிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அப்பயுமே வந்து ச எட்டு மணிக்கெல்லாம் மெடிக்கலில் இருக்கணும். அப்போ சீக்கிரமாக மறுபடியும் எந்திரிச்சு எட்டு மணிக்கு இருக்கணும்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நடந்து போகிற மாதிரி தூரம் இருக்கும். அப்போ அதுக்கிடையில சீக்கிரம் எழுந்திரிச்சி குளித்து கிளம்பணும். அப்போ அப்பையும் சீக்கிரமாக எந்திரிக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வேலை முடித்து மேரேஜுன்னு வந்த பிறகு அப்பையும் வேலைக்கு போகிற மாதிரி ஸ்டேஜில் இருந்தனால ஒம்பது மணிக்கெல்லாம் எனக்கு பஸ்ஸு. திரும்பவும் மறுபடியும் வேக வேகமாக கிளம்பி போகிற மாதிரி இருந்துச்சு. இப்போ பார்க்குறீங்கன்னா ஸ்கூலுக்காக காலையில் எழுந்திரிச்சி பிள்ளைங்கள அப்படி இப்படின்னு அப்படி லைஃப் லாங் எப்பயுமே அந்த நாலரை டு அஞ்சு கிளம்புற மாதிரி. ஆனால் இப்போ ஒரு சில டைமிங்கில் வந்து நல்லா தூங்குறேன் நானுமே. ஆறு மணி ஆறரைக்கு எந்திரிக்கிறேன். இப்போ ரீசன்ட் டேஸ் லீவு விட்டனால அவங்களுக்கு லீவு இருக்கிறப்ப சொல்லிடுறது, இன்றைக்கெலாம் என்னால் சீக்கிரம் எந்திரிக்க முடியாதப்பா, நல்லா ஒரு தூக்கம் தூங்கணும் அப்படிங்கிற மாதிரி. இது அம்மா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. போகிற வழியில் உள்ள அந்த இடங்கள்லாம் பாரு உங்களுக்கு ஷூட் பண்ணியிருக்கேன், சூப்பராக இருக்கும். அழகாக அந்த உழுது போட்டிருக்காங்க, கோடை உழவுன்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் உழுது போட்ட அந்த வயல், அந்த தாமரை பூக்குளம் அதெல்லாம் பாருங்கள் சூப்பராக இருக்கும். அம்மா வீட்டுக்கு போகிற வழி ஃபுல்லாகவே வந்து ஏரியா சூப்பராக இருக்கும். அந்த தாமரை பூக்குளம் வரும் பாருங்கள். இது நிறைய இருந்துச்சு, நான் கொஞ்சம் உங்களுக்கு நான் கட் பண்ணியிருக்கேன். நின்று அந்த பூவெல்லாம் பார்க்குறது மாதிரி எடுக்கிற மாதிரி உங்களுக்கு நான் இன்னொரு நாள் ஷூட் பண்ணுறேன். வீட்டுக்கு ரீச் ஆயாச்சு. மீட்ரு பெட்டிக்கு அந்த பில்லர் கட்டுறதுக்காக வந்து முண்டுக்கள் கொஞ்சம் இறக்கியிருக்கோம். காலையில் பாருங்கள் ஏழு மணி கூட ஆகலை. ஆனால் வெயில் பாருங்களேன் எப்படி போடுதுன்னு, அப்பா நல்ல வெயில். இப்போதைக்கு இப்படி தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அந்த பைப்பெல்லாம் வச்சு சூப்பராக நமக்கு அந்த சீடிப்படியெல்லாம் போட்டு கொடுத்துருவாங்க. பைப்பை பார்த்துட்டு சொன்னேன், உனக்கு நீ குட்டி குட்டியாக கட் பண்ணி இனி அழகாக போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனேன். பண்ணியிருந்தாங்க. திண்ணை ஃபுல்லாக போடலை, திண்ணைக்கு ஒரு மூணு அடி நான் மட்டும் நம்ம போட்டு நாலு அடி நினைக்கிறேன், அதுலேருந்து ஒரு பெண்டு போட்டு அந்த மாதிரி மேலே போகிற மாதிரி டிசைன் பண்ணியிருந்தோம். அந்த சைடு திண்ணை இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. நல்லா இருந்துச்சு. நல்லா திருப்திகரமாக அமௌண்ட் வைஸும் சரி ஒர்க் வைஸும் சரி நல்லா பண்ணி கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. அந்த ப்ரைமர் அடித்து நம்ம பெயிண்டிங் பண்ணும்போது இன்னுமே நல்லா லுக்காக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வெளியில் உள்ள பூச்சி வேலைகளும் முடிஞ்சு ஓவரால் வீட்டோட வேலைகளுமே கிட்டத்தட்ட ஃபினிஷ் ஆயிடுச்சு. இன்னும் அந்த கப்போர்டு ஒர்க் மட்டும் பேலன்ஸ் இருக்குது. அதுவும் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நமக்கு வந்து கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் ஆயிரும். ஒயிட் வாஷ் பண்ணுறது தான்.
அதே மாதிரி ஸ்பெஷல் டேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அதுவுமே பார்த்திங்கன்னா எனக்கு இருபத்தி மூணு நாலு பர்த்டே, என்னோடய ஹஸ்பண்டுக்கு இருபத்தி நாலு நாலு பர்த்டே. அடுத்த நாளே அவங்களுக்குமே பிறந்த நாள். இன்னொன்று இந்த மாதிரி பிறந்த நாள் டைமில் அந்த கைப்பிடி சவர் போட்டது, அதை பார்க்கும்போது ஏன்னா நமக்கு இப்படியெல்லாம் கட்டுவோம்னு நினைக்கவே இல்லை. இப்படி அந்த டேயில் அதை பிடிச்சி போய் ஏறுற மாதிரி ஃபினிஷிங் முடித்ததுமே எனக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வீடியோவை பொறுமையாக பார்த்து கேட்ட அத்தனை ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்பவே நன்றி. எனக்கும் இந்த மாதிரி ஸ்வீட் மெமரிஸ் உங்ககிட்ட ஷேர் பண்ணதுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அடுத்த ஒரு பதிவில் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.